ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க MEENAVA PONNU SUBI. பார்த்தோன்னே பயந்துடாதீங்க. வணக்கம். பார்த்தோன்னே பயந்துடாதீங்க. என்னன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப டேன் ஆகி பிம்பிள்ஸ் ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஆன்விகால இருந்து நலங்கு மாவு நலங்கு மாவு போட்டிருக்கேன்.
மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுக்காங்க, மஞ்சள் பெயிண்ட்.
ஸோ நாம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெயிண்ட் அடிக்க போறோம். என் மூஞ்சுக்கு இல்லை, எங்கள் வீட்டுக்கு,
சத்தியமா சிரிப்பு வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
அதாவது ரூமுக்கு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ரூம். அது ஆக்சுவலாக நாங்கள் இப்போ முன்னாடி ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருந்தோம். இப்படி தான் இருக்குல்ல, இந்த ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிழிஞ்சு, இது ஒட்டியே வந்து அஞ்சு வருஷம் இருக்குமா?
இந்த ஸ்டிக்கர் நாங்கள் கிழிச்சு நாங்கள் மறுபடியும் நாங்கள் பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
அஞ்சு வருஷம் இருக்கும், அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும்.
அதனால என்ன பண்ண போகிறோம், இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் பெயிண்டே அடிக்க போகிறோம். சரி, புது வருஷம் புதுசாக ஒரு மங்களகரமாக ஆரம்பிக்கலாம்னு சொல்லி மஞ்சள் கலர் பெயிண்ட் வாங்கியிருக்கோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ரூமுக்கு ஒரு மஞ்சையும் ஆப்போசிட்ல ஒரு கலரை நாங்கள் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் வரைக்கும் இருந்து பார்த்து சொல்லுங்க, ஓகேவா? அடிச்சிடலாமா?
ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் இப்போ ஒதுக்கணும். எப்படி குப்பை மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். கட்டில் இருக்க பெட்டெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கு.
சிப்ஸு பேட்டு மெத்தையை மெத்தையே நான் ஃபேட் ஆக போகிறேன்.
எல்லாமே மேனேஜ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்.
சிக்கிட்டாங்கய்யா,
அவ்வளோ மோசமாக இருக்கு.
புது பெட்டு வாங்கணும், அப்புறம் ஒரு பீரோல் வாங்கணும், ட்ரெஸ் வைக்க இடம் இல்லை, அப்புறம் வாஷிங் மிஷின் வாங்கணும். ரொம்ப எல்லாரையும் தேவை இருக்கு. சரி, இப்போ பையன் மெது மெதுவாக வாங்க வேண்டியதான். சரி, எல்லாத்தையும் இப்போ ஒதுக்கிடுவோம் வாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்க லூர்தேப்பா.
எங்க அப்பா.
எங்க அப்பாவோடைய மூத்த அப்பாவோடைய மூத்த அப்பாவோடைய மூத்தப்பா. ஆனா
ஆ
அதாவது நம்ம நம்ம வீட்லாம் எப்படி இருக்கும்னா பக்கத்து பக்கத்துல தான் வந்து பெரியப்பா வீடு, ரெண்டு பெரியப்பா வீடு பக்கம் அடுத்தடுத்த வீடு தான்.
இவங்களுக்கு மூத்தப்பா இருக்கு.
ஸோ நம்ம வீட்டில் என்ன நடந்தாலும் பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சிடும், என்னப்பா?
ம்
அப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி பார்க்க வந்திருக்காங்க. பெயிண்ட் அடிக்க போகிறோம். அடிக்க அடி அடிப்பீங்களா? ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அப்பா ஏற்படும் அண்ணனை கூடிய அண்ணன் தான் கீழே போய் அடக்காம என்ன செய்ய எல்லாரும் பாடத்துல
சரி வாங்க, நம்ம பெயிண்ட் அடிச்சிடலாம்.
அப்படியே
ஓ, க்ளீன் பண்ணியாச்சு ஓரளவுக்கு. பெயிண்ட் வாங்கியாச்சு. இப்போ ஸ்டிக்கரெல்லாம் வந்து கிழிக்கணும் ஃபஸ்ட்டு. புரிய
ஓ இந்த இருபது இழுப்பாடா எவனும்
இருங்க இருங்க,
ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
அக்க போது அப்படி ஏ உரிங்க ஏ உரிங்க
அதாச்சு. எப்போ
இதை பூரி வேலை பூரி இருக்கிற சும்மா இருக்கிற என்ன
முந்தி காலத்து வீடு. எங்க இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
நூறு வருஷம் ஆயிடுச்சு.
நூறு வருஷம் இருக்கும். நாங்க நூறு வருஷமா கட்டின வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரா இருக்கீங்களா அப்படி?
ஆ எங்க எங்க நேரம் சரியில்லை. நாங்கள் நூற்றம்பது வருஷம் இருந்த வீட்டில் நாங்கள் வாழ்றோம். கிழிஞ்சிட்டு இருந்த எங்களை யாரும் பார்க்க கோழி இல்லை. உங்ககிட்ட இருந்தா உங்ககிட்ட இருந்தா சிரிக்க எனக்கு வயிறு தான் ஏறும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல
நான் கடைக்கு போயிட்டார்.
முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி முப்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
நான் கடைக்கு போயிட்டார். உரி ஏ உரிங்கல
தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு கட்டின வீடா?
ஆ
ம்.
ஆயிரம் வருஷம் எங்களை இருக்கு. என்ன சொல்ற காக்காவு?
ஆயிரத்தி ஆயிரம் வருஷம், நூறு வருஷம்.
ஜான், இந்த போனை எங்க அம்மாட்ட கொடு.
நான் என்னடா சொல்றது இல்லை.
சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு. பார்த்தீங்கன்னா அடுத்து எங்க மூத்த அப்பா வந்துட்டாங்க.
சரி
எங்க அப்பாவுடைய மூத்த அண்ணன் சில்டப்பா. இவன் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை
என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
அதாவது சுறவழி கிளம்பியதே சிங்கம் ஒன்று இது பண்ண மாதிரி தான் இப்போ அவ்வளோத்தையும் புதுப்பிச்சிருக்கீங்க எங்களுக்கு இப்பா.
போட்டு வீட போட்டு விடுங்க. நான் இருந்தா எனக்கு பாலம் வாரம் போட நான் வாரம் சிரிக்கிற கேட்டாலும் ஆள் கேட்கிறேன். நான் என்ன செய்ய? இதை ஊரிங்க கேளு, இதை ஊரிச்சு விடுங்க.
அதான் உரிச்சு விடுங்க. ஊரில சும்மா பார்த்துட்டு இருக்க ஊரி.
சும்மா பார்த்துக்காத, ஒரு வேலை பாரு.
புயல அங்கிட்டு இருக்கணும், புயல் அங்கிட்டு இருக்கணும்.
ஆ புயலா? அதான் வீடு சரியில்லை.
இருக்கிற வீட்டோல இருக்கிற வீட்டிலே காப்பாத்துறதுக்கு வழி இல்லை. ரெண்டு வீட்டைக்கு இடிஞ்சு இடிஞ்சு கிடக்க அதில் போட்டு விட எங்க ஐயாலாம் ரொம்ப க சங்கடத்துல வாழ்றாவோ, என்னைக்கு தான் உள்ள அடக்க போறாவோ தெரியல.
ஆமா, எங்க அப்பா இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப இடிஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது.
ஆ எனக்கு அப்படியே போட்டு விடுங்களேன்.
எல்லா வீடும் பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் இருக்கணும்ப்பா, நூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் அப்படியே கட்டி இது வந்தனால இப்போ மழை புயல்லாம் வந்துச்சுன்னா தாக்கு பிடிக்குமான்னு தெரியல.
ஆ அந்த அளவுக்கு நாங்கள் வாழ்கிறோம். வழி இல்லை, நாங்கள் தாங்காண்டோம்.
ஆமா,
அப்படி ஒரு டைலாக்கை போட்டு விடுங்களேன். எப்படி ஓட்டு எங்களை போட்டு கஷ்டத்தில் உண்டாக்கிருக்கீங்க, மேலும் மேலும் கஷ்டத்தை உண்டாக்குறது.
மக்களே ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
பாட்டு கேட்டே வைப் பண்றது இருக்குல்ல, பாட்டு கேட்டே வைப் பண்றது வேலை பார்க்கறதா வந்து நல்லா இருக்கும். நல்லா
மக்களே ரெண்டு பேர் தான் இருக்கோம். இரநூத்தம்பது கிலோ இருக்குமா பீரோ?
இந்த பீரோலாம் தெரியல, பீரோட்ட தான் கேட்கணும்.
ஆமா, எத்தனை கிலோ தெரியல. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்க போகிறோம்.
ஸோ இந்த பீரோட தூக்க போகிறோம், வாங்க தூக்கிடலாம்.
ஓகே, நீ பாட்டு போட்டா குளம் இது முடியல. அங்கே தள்ளி விடு.
ம்
என்ன வேறு இப்படி தள்ளி விடு. என்ன
என்ன ஐ பிடிக்க ஏய் பிடிக்கலடா.
ஆ தள்ளி விடு.
வேண்ட வேண்ட. ஓ கட்டி வேணும் நாதஸ்வரம்.
ஓ ஓ ஓ மஞ்சள் குங்குமம் நாளை சிறப்பு. பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைமரு நாலு லிட்ரு வாங்கினோம். நாலு லிட்ரு வந்து இருக்கு காணுமான்னு தெரியல. ஹோல் ரூமுக்கும் இதை வந்து அப்படியே அந்த பிளேட்டு பிளேட் எடுத்துகிட்டு வா, பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இது பண்ணி பண்ண போகிறோம். எப்படி இருக்க போதுன்னு தெரியல, பார்ப்போம்.